இல்லை தலைவருடைய வார்த்தைகள் வந்து எப்பயுமே நான் வந்து கட்டுப்படுறேன் அவர் என்ன சொல்றாரோ அவருடைய வாழ்க்கையிலையும் அவருடைய அன்பையும் அவர் சொன்ன அட்வைஸையும் எடுத்துக்கிட்டு கண்டிப்பா அவருடைய நான் பயணிப்பேன் ஆனா மலை வெள்ளங்கள் பாதிப்பு வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து பாரம்பரிய அதே மாதிரி மின் மாவட்டங்கள் மற்ற பகுதிகளில் வந்து அதிகமான நிதி கொடுத்து கொடுத்து வர மாவட்டங்கள் வரை இரண்டாயிரம் ரூபாய் சிட்டை போடுங்க மாதிரி வேல்முருகன் வந்து கேட்டுறாங்க இதை போய் பாக்குறீங்க இன்னும் கொஞ்ச நாள் அவரையும் வந்து தங்கின்னு சொல்லிடுவாங்க அதே போல வந்து பாத்தீங்கன்னா அரசியல் கூட்டணி நேரத்தில் தலைவர்கள் வந்து மரியாதை தராங்க ஆனா வெற்றி பெற்ற அமைச்சர் ஆகிட்ட பிறகு அவங்களோட உதவியாளர்கள் வந்து கூப்பிடுறாங்க இது வந்து ஒரு எப்படி பாருங்க இதை எப்படி பாத்தீங்க இது கண்டிப்பா வேல்மன் அவருடைய கருத்துக்களை வந்து நான் தான் வந்து ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி எதிர்காலத்துல வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு ஒரு விஷயத்த எல்லா தலைவரும் அதுவும் தலைவர்கள் எல்லாருமே ஒரு புதிய அரசியலை உருவாக்கணுங்கிறதா என்னுடைய குறிக்கோளா இருந்துச்சு அதை சொன்னதற்காக தான் என்னுடைய ஒரு பனிஷ்மெண்டாவும் நான் பாக்குறேன் பட் அந்த கொள்கையை கண்டிப்பா என்னுடைய பயணத்துல உறுதியா என்னுடைய பிரச்சாரம் மூலம் உருவாக்குறேன் திருமானனுடைய விமர்சனங்கிறது என்னுடைய

Gracias. Yeah. Yeah. கூட இருந்த சக தோழர்களுக்கும் என்னுடைய நன்றி முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிஜேபியோட பிடிமான்னு சொல்லிவிட்டு நிறையா இன்றைக்கி வேல்முருகன் பேசியிருக்கார் அவரும் பி டீம் அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க உங்களுக்கு சாம்சங் தொழிலாளர்களுக்காக போராடின்னா நீங்க வந்து உங்களுக்கு நக்ஸுன்னு சொல்லுவாங்க மலை வேலையத்தில் வந்து மக்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கலன்னா அவங்களை வந்து தங்கின்னு சொல்லுவாங்க அரசியலுக்கு வந்து பிரச்சாரம் பிரச்சார களத்தில் இருந்து ஒரு முழு நேரம் அரசியலில் வ அரசியல் வரும்பொழுது நமக்கு என் மீது ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு வந்து கண்டிப்பா என்னுடைய பயணத்துக்கு தான் பதில் சொல்ல முடியும் அது வந்து நம்ம வந்து பெரியார் அவர்கள் மீதும் அம்பேத்கர் அவர்கள் மீதும் பல சந்தேகங்கள் எழுதும் அவருடைய வாழ்க்கை பயணத்துல தான் வந்து அதுக்கான பதில சொல்ல முடியும் விமர்சனங்களும் விமர்சன யார் விமர்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம பதில் விட நம்மளுடைய பயணத்தின் மூலியமா பெரியார் அவர்களுடைய கருத்துக்களையும் அம்பேத்கர் அவர்களுடைய கருத்துக்களையும் அண்ணாவுடைய தேர்தல் அரசியலையும் புதிய மாற்றங்களையும் கொண்டு வரதுக்கான ஒரு பயணத்தை வந்து உருவாக்கும் பொழுது மக்கள் அவருடைய நம்பிக்கை முழுவதுமாக கிடைக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு எதிர்கால பயணம் வந்து கூடிய விஷயத்துல பத்திரிகையாளர்களோடு சந்தித்து நான் வந்து கண்டிப்பா சொல்லுவேன் Uh, you